Hi my dear friends, வணக்கம் அண்ட் welcome to enaku piditha samayal. Friends, நம்மளுக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ தாங்க இன்றைக்கி உங்க கூட ஷேர் பண்ண போகிறேன். ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ நிறைய பேருக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் இப்போ நீங்கள் ஃபஸ்ட் டைம் வர்றீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன எப்படி செய்யலாம் அப்படின்னு நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு இந்த ஸ்வீட் ரெசிபி ரெடி பண்ணுறதுக்காக ஒரு அகலமான பாத்திரம் எடுத்து இந்த கப்பில் ஒரு 3/4 கப் அளவு பாசி பருப்பு எடுத்து உள்ளே சேர்த்துக்கலாங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்து ஒரு 2 டைம் நல்லா கழுவி எடுத்துக்கலாம். இந்த ஸ்வீட் ரெசிபி ரெடி பண்ணுறதுக்கு நம்ம கொஞ்சம் கூட, அதாவது ஒரு சொட்டு எண்ணெய் கூட இல்லாமல் ஈஸியாக ரெடி பண்ணிக்கலாங்க. ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும், டேஸ்ட்டும் ரொம்ப ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. இப்போ இது நல்லா கழுவி எடுத்து இப்போ ஒரு வடிகட்டி யூஸ் பண்ணி இது வந்து வடித்து எடுத்துக்கலாங்க. கொஞ்சம் கூட தண்ணி இல்லாத மாதிரி ஃபுல்லாக வடித்து எடுத்துக்கலாம். பாசிப்பருப்பு தண்ணியில் நல்லா வடித்து எடுத்துட்டு இதில் வந்து ஊற வைக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் எதுவும் கிடையாதுங்க. தண்ணி நல்லா வடிஞ்சதுக்கப்புறம் ஒரு 2 நிமிஷம் இந்த வடிகட்டியில் அப்படியே விட்டுறலாங்க. அப்போ கொஞ்சம் கூட தண்ணி இல்லாத மாதிரி இருக்கும். இப்போ பாருங்கள், ஒரு 2 நிமிஷம் அப்படியே விட்டாச்சு. நெக்ஸ்ட் என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரு பேனில் வந்து இது ஃபுல்லாக உள்ளே சேர்த்துக்கலாம். எல்லாமே உள்ளே சேர்த்ததுக்கப்புறம் நீங்கள் மீடியம் ஃப்ளேம்லேயோ இல்லை லோ ஃப்ளேம்லேயோ மாற்றிக்கலாங்க. ரொம்ப ஹை ஃப்ளேமில் இருந்துச்சு அப்படின்னா கரிஞ்ச மாதிரி ஆயிரும். இது பொன்னிறமாக கூட ஆக தேவையில்லைங்க, கலர் எதுவும் மாற தேவையில்லை. நல்லா அந்த தண்ணி பதம் இல்லாத மாதிரி நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. ஒரு 2-3 நிமிஷம் நல்லா இந்த மாதிரி வறுத்து எடுத்துகிட்டே இருந்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கூட தண்ணி இல்லாத மாதிரி இருக்கு இல்லைங்களா, இந்த ஸ்டேஜில் கீழே எடுத்து வச்சிடலாங்க. இப்போ இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம். இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் அப்படியே ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாங்க. மிக்சி ஜார் லைட்டாக தண்ணியாட்டு இருந்தால் கூட நீங்கள் ஒரு டவல் வச்சு ஃபுல்லாக தொடச்சி எடுத்துகிட்டு தண்ணி இல்லாத மாதிரி பார்த்துட்டு இந்த மாதிரி ஃபுல்லாக உள்ளே சேர்த்துக்கலாங்க. இது நல்லா வாசனையாக இருக்கிறதுக்காக 2 ஏலக்காய் உள்ளே சேர்த்துக்கலாம். ஏலக்காய் உள்ளே சேர்த்துட்டு இப்போ இதை அரைச்சி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், பாசி பவுடரும் ஏலக்காய் ரெண்டுமே நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. நல்லா வாசனையாக இருக்குங்க. இந்த வாசனை ரொம்ப நல்லா இருக்குது. இப்போ அடுத்தது ஒரு பேன் வச்சு நம்ம 3/4 கப் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுக்கிறோம் அப்படின்னா அதே கப்பில் 1 கப் அளவுக்கு வெல்லத்தை துருவி உள்ளே சேர்த்துக்கலாங்க. 1 கப் அளவுக்கு வந்து வெல்லம் எடுக்கிறோம் அப்படின்னா அதே கப்பில் 1 கப் அளவுக்கு தண்ணி உள்ளே சேர்த்துட்டு இது சர்க்கரை பாகுப்பதோ கம்பிப்பதோ அந்த மாதிரி எதுவுமே தேவையில்லைங்க. அந்த வெல்லம் நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் நம்ம வடித்து எடுத்துக்கலாம். நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருந்தீங்க அப்படின்னா டக்குன்னு கரைஞ்சி வந்துடும். இப்போ வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சு இல்லைங்களா. நெக்ஸ்ட் வந்து இது ஒரு சின்ன பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாங்க. மாற்றிட்டு இது வந்து நம்ம வடித்து எடுத்துக்கலாம். யூஸ் பண்ணோம் அப்படின்னா சின்ன சின்ன கல் மண் இந்த மாதிரிலாம் இருக்குது இல்லைங்களா, அதனால ஒரு வடிகட்டி யூஸ் பண்ணி இந்த மாதிரி வடித்து எடுத்துக்கலாங்க. இப்போ வெள்ளை தண்ணி ஃபுல்லாக உள்ளே சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாங்க. வச்சு நம்ம அதோட கொஞ்சமாக ஒரு 3/4 டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் நெய் சேர்த்துக்கலாங்க. நெய் அதிகமாக தேவைப்படாது. இப்போ நெய்யும் உள்ளே சேர்த்துட்டு அதோட வந்து ஒரு 1/4 கப் கொஞ்சம் குறைவாக வந்து தேங்காய் துருவல் உள்ளே சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுருங்க. இது நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறம் நம்ம மற்றதெல்லாம் சேர்த்துக்கலாங்க.
இந்த மாதிரி கொதிச்சு வருது இல்லைங்களா, இந்த ஸ்டேஜில் அந்த பாசிப்பருப்பு அரைச்சி வச்சிருந்து இல்லைங்களா, அந்த பவுடர் ஃபுல்லாக உள்ளே சேர்த்துக்கலாங்க. நெக்ஸ்ட்டு பாசிப்பருப்பு எந்த அளவுக்கு எடுக்கிறோமோ அதே கப்பில் அதே அளவில் வந்து அரிசி மாவு உள்ளே சேர்த்துக்கலாங்க. நம்ம 3/4 கப் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்து இல்லைங்களா, ஸோ 3/4 கப் அளவுக்கு அரிசி மாவு உள்ளே சேர்த்துட்டு லோ ஃப்ளேமில் மாற்றி நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுறலாங்க. இதில் தண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்லை. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா பேனில் கொஞ்சம் கூட ஒட்டாமல் இருக்கு இல்லைங்களா, இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சமாக நெய்யில் வந்து நட்ஸ் ஏதாச்சும் இருந்துச்சு அப்படின்னா உள்ளே சேர்த்து வறுத்து அதையும் இப்போ உள்ளே சேர்த்துக்கலாங்க. சேர்த்து ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டிங்க அப்படின்னா சூப்பராக ரெடி ஆயிரும். இப்போ நெய்யோட நான் கொஞ்சமாக முந்திரி சேர்த்துருக்குங்க. இதுக்கு பதிலாக பாதாம் இருந்துச்சு அப்படின்னா கூட லைட்டாக கட் பண்ணி நீங்கள் உள்ளே சேர்த்துக்கலாங்க. இதை விட கொஞ்சம் நெய் அதிகமாக வேணும் அப்படின்னா கூட தாராளமாக நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ கீழே எடுத்து வச்சு லைட்டாக ஆறுனதுக்கப்புறம், அதாவது கை பொறுக்கிற சூடாக இருக்கையில் இந்த மாதிரி மீடியம் சைஸில் உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாங்க. இல்லை உங்களுக்கு இதை விட கொஞ்சம் பெரிய சைஸாக வேணும் அப்படின்னா கூட தாராளமாக ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இது அப்படியே வந்து நம்ம வேக வைக்கிற மாதிரி இருந்தாலும் வேக வச்சுக்கலாங்க. இல்லை இன்னுமே டேஸ்டியாக பார்க்குற கொஞ்சம் கலர்ஃபுல்லாக வேணும் அப்படிங்கிறவங்க தேங்காய் துருவல் இருக்குது இல்லைங்களா, அது லைட்டாக இந்த மாதிரி போட்டு எடுத்துட்டிங்க அப்படின்னா ரொம்ப நல்லா இருக்குங்க. இதே மாதிரி மீதி இருக்கிற எல்லாமே ரெடி பண்ணி எடுத்துட்டு நான் உங்ககிட்ட காமிக்கிறேன் பாருங்கள். எல்லாமே இந்த மாதிரி ரெடி பண்ணி எடுத்தாச்சுங்க. நெக்ஸ்ட் என்ன பண்ணலாம் அப்படின்னா இட்லி பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி வச்சு தண்ணி லைட்டாக சூடானதுக்கப்புறம் இட்லி தட்டு இருக்குது இல்லைங்களா, அது வந்து நேராக எப்பவுமே வைப்போம். அந்த மாதிரி வைக்காமல் அது வந்து திருப்பி போட்டு வச்சு அதுக்கு மேலே அந்த பிளேட் எடுத்து வச்சிடலாங்க. பிளேட்டுக்கு மேலே ஒரு இலை வச்சுட்டிங்க அப்படின்னா டேஸ்ட் ரொம்பவுமே நல்லா இருக்குங்க, நல்லா வாசனையாக இருக்கும். அதுக்கு மேலே கூட இன்னொரு இலை போட்டுக்கலாங்க. அப்போ அந்த தண்ணியெல்லாம் அதில் விழாமல் ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்போ க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். மீடியம் ஃப்ளேமில் ஒரு 10 நிமிஷம் மட்டும் வேகட்டுங்க. அதுக்கப்புறம் எடுத்து பார்க்கலாம். இப்போ கரெக்டாக 10 நிமிஷம் ஆச்சுங்க. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஓப்பன் பண்ணும்போதே நல்லா வாசனையே ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. இப்போ இந்த மேலே இருக்கிற இலையும் எடுத்துடலாம். பாருங்கள், பார்க்குறக்கே நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது இல்லைங்களா, டேஸ்ட்டும் ரொம்ப ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. இது லைட்டாக ஆறுனதுக்கப்புறம் எடுத்து சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக எல்லாருமே இந்த மெத்தடில் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படின்னு உங்கள் ஃபீட்பேக் மறக்காமல் என் கூட ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்ச லைக் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் வர்றீங்க அப்படின்னா சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.